ரெண்டு ரெண்டு லைனா போல, ரெண்டு ரெண்டா போல, ரெண்டு ரெண்டா போல. ரெண்டு ரெண்டா.
தேர்தல்களின் கண்ணியத்தையும் நிலைநிறுத்துவோம் என்றும் ஒவ்வொரு தேர்தலிலும் எவ்வித அச்சமின்றியும் மதம், இனம், சாதி, சமூக தாக்கமின்றியும் அல்லது வேறு ஏதேனும் வாக்களிப்போம் என்றும் இதனால் உறுதியளிக்கிறோம்.
மர்காஷிஸ் மேல்நிலைப்பள்ளியின் சார்பில் ஒரு வாக்காளர் விழிப்புணர்வு பேரணியை நாம் நடத்தினோம். இந்த இந்திய தேர்தல் ஆணையத்தினுடைய வழிகாட்டுதலின்படி, நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுடைய அறிவுறுத்தலின்படியும், நம்முடைய ஏரல் பகுதியினுடைய தாசில்தார் திரு கோபால் அவர்களுடைய வழிகாட்டுதலின்படியும், ஆழ்வார் திருநகரினுடைய வருவாய் ஆய்வாளர் திரு மகாதேவன் அவர்களுடைய ஏற்பாடுகளின் பேரிலும் நம்முடைய நாசரேத் பகுதியினுடைய கிராம நிர்வாக அலுவலர் திருமதி முத்துமாலை மேடம் அவர்களுடைய வழிகாட்டுதலின்படியும் இந்த பேரணியை நாம் சிறப்பாக நடத்தி இருக்கின்றோம். இந்த பேரணி நமது மேல்நிலைப்பள்ளியில் தொடங்கி பல்வேறு பகுதிகளில் சென்று வாக்காளருக்கு சிறப்பான விழிப்புணர்வை நாம் ஏற்படுத்தியிருக்கின்றோம். இந்த பேரணி சிறப்பாக நடைபெறுவதற்கு அத்தனை உதவிகளையும் செய்த நிர்வாக அதிகாரிகள் ஒவ்வொருவருக்கும், காவல்துறையினுடைய மேடம் அவர்களுக்கும் சார் அவர்களுக்கும், நமது பள்ளியினுடைய JRC coordinator திரு காமராஜ் சார் அவர்களுக்கும், NCC படை அலுவலர் மற்றும் உடற்கல்வி ஆசிரியர் திரு தனபால சார் அவர்களுக்கும், கிராம உதவியாளர் அண்ணன் கண்ணன் அவர்களுக்கும், நம்முடைய சாலை பாதுகாப்பு படையினுடைய பொறுப்பாசிரியர்கள் எட்வின் சார் அவர்களுக்கும் கிறிஸ்டோபர் சார் அவர்களுக்கும் மற்றும் ஏனைய பிற ஆசிரியர்களுக்கும், நம்முடைய அன்பிற்கும் மரியாதைக்குரிய தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும், நம்மோடு இந்த பயணத்திலே சிறப்பாக வழிநடத்திய ஓவியக்கலை ஆசிரியர் திரு அலெக்சன் கிறிஸ்டோபர் சார் அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சிகள் யாவற்றையும் சிறப்பாக காட்சிப்படுத்தி பதிவு செய்து கொண்ட அத்தனை ஊடகத்துறை நண்பர்களுக்கும், அது மட்டுமின்றி புகைப்பட கலைஞர் திரு பிரேம் அவர்களுக்கும் நமது மர்காஷிஸ் மேல்நிலைப் பள்ளியின் சார்பில் அன்பு கலந்த வணக்கங்களையும் நன்றிகளையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.